Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்த்தீங்கன்னா நம்ம திராட்சை செடியில் நிற்கிற தக்காளி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. வந்து நல்லா கப்பு கவர்லாம் வந்து நல்லா வந்திருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் நாங்கள் கட் பண்ணிட்டோம். ஒரு நாள் நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்காக கட் பண்ணி எடுத்தோம், நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா இது வந்து முக்குத்தி பட்டன் எவ்வளோ பெரிய மூட்டை வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் இது நம்ம திராட்சை செடி கூட நல்லா துளிர் வந்துட்டுருக்குறாங்க. இப்போது மழையும் கொஞ்சம் இன்றைக்கி ஒரே கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க. மழை பெஞ்சு அப்படியே கொஞ்சம் நின்றுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா காய் வந்துட்டாங்க பவளமல்லியில். பவளமல்லி செடியில் நம்மளுக்கு பூவுக்கு அப்புறம் பூ விதை மாதிரி வரும் இல்லையா, அந்த காய் மாதிரி விதை மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த இதில் அப்படியே காஞ்சிடும். அப்படியே இருந்து அதை எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு செடி வந்துடும். நான் அப்படி தான் ஒருத்தவங்ககிட்ட இருந்து அந்த விதை வாங்கி போட்டு தான் நம்மளுக்கு இந்த செடி வந்தது. பார்த்திங்கன்னா நம்ம செடி எப்படி இருக்குன்னுட்டு டெய்லியும் பார்ப்பீங்க நீங்கள். அப்புறம் கனகாம்பரம் பூ இப்போ நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரஞ்சு கனகாம்பரம் பூவே இல்லாமல் இருந்தது. ஒன்று ரெண்டு பூத்துக்கிட்டு இருந்தது. இப்போ நிறையா பூ வருது. அப்புறம் எல்லா செடியும் நம்மளுக்கு நல்லா துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா 2 நாளாக நான் சொல்லியிருப்பேன், நல்லா கொடி கட்டி விடணும். கொடி செடிக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் பெருசாக வரையுமே ஏதாவது குச்சி வச்சு சுற்றிட்டு அப்புறமா கொடி கட்டிட்டோம்னு வைங்களேன், கடகடன்னு வளர்ந்து வந்துடும். அதே நீங்கள் கொடி கட்டாமல் அப்படியே விட்டு பாருங்கள், அது அந்தளவுக்கு வளராது. கொடி செடி வந்து அது மாதிரி நம்ம வளர்க்கணும். அதே மாதிரி மற்ற செடிங்களுக்கும் வந்து ஒரு குச்சி நட்டு நீங்கள் கட்டி பாருங்கள், நல்லாவே வளரும். நம்ம ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் கூட ஃபஸ்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா செடியிலையுமே நான் ஒரு குச்சி வச்சுருப்பேன். குச்சி வச்சு அதோடு சேர்த்து கட்டி விட்டுருப்பேன். நம்மளுக்கு வந்து இங்கே இடமும் இல்லை அந்த அளவுக்கு. அதனால் அந்த அப்படியே படர்ந்து வந்து எங்களுக்கு இருக்கிறதுனால இடம் பற்றாக்குறையாக இருந்தது. எங்கள் மேலெல்லாம் வந்து அது படுற மாதிரி இருந்ததுனால நான் குச்சி வச்சு நட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம வந்து பீன்ஸு கூட அதே போல் குச்சி வச்சு அதை சுற்றி விட்டாச்சு. எல்லா பீன்ஸுமே கொஞ்சம் நம்மளுக்கு கொடி வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் செம்பருத்தி செடி கூட இன்னுமே அதில் குச்சி இருக்குதுங்க. அந்த குச்சி எடுக்கலை செம்பருத்தி செடியில் கூட. இப்போ பார்த்திங்கன்னா மல்லி செடி பாருங்கள், மல்லி செடியில் கூட அந்த குச்சி இருக்குது பாருங்கள். இந்த மல்லியில் அந்த குச்சி இருக்குது. இப்போ நம்ம நடுவில் இருக்கும் அந்த குச்சி பாருங்கள். குச்சி நட்டு தான் வச்சுருக்கிறேன், இன்னுமே அதில் இருக்குது. ஏன்னா அது வந்து இப்போ வெயிட்டு தாங்காமல் மழையெல்லாம் பெஞ்சதுன்னா கீழே சாஞ்சிடுது.
சாஞ்சிட்டா உடஞ்சிடுங்கிறதுக்காக நான் இன்னுமே அந்த குச்சி எடுக்கலை. ஃபஸ்ட்டே அந்த குச்சி வச்சுருந்தேன். அந்த குச்சி அதில் வச்சு கட்டி வச்சுருக்கிறேன். அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் நான் அதை எடுக்கலை. ஏன்னா நம்மளுக்கு பூவும் வைக்க மழை பெய்யும் போது அது வெயிட்டு தாங்காமல் கீழே சாயுது. கீழே சாயும்போது குச்சி உடஞ்சிடுச்சின்னா நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிடும் செடி. அதனால் இன்னும் வச்சுருக்கிறேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.